ஜான்மா, எங்க இது எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு ஒரு வருஷமா சேர்த்துருப்பீங்களா? ம், ஒரு 7 மாசம், ஒரு 6-7 மாசம்.
அவ்வளோதான் இருக்கும்.
ஆ,
அவ்வளோதான் இருக்கும்.
இங்கே பார்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு 6-7 மாசமா வெறும் 5 ரூபாய் காயின் மட்டும் சேர்த்து வச்சுருக்காங்க போன வருஷத்துலேருந்து. இப்போ இந்த வருஷம் நாங்கள் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். ஜன்மா, அப்பா கிட்ட கொடுத்துடு, அப்பா கிட்ட கொடுத்துடு.
வச்சு குத்துட்டே.
இங்கே குடுமா, இங்கே கூட, அப்பா என்னட்டும். நீ அப்பாவுக்கு எடுத்து எடுத்து கொடு. இது வெறும் 5 ரூபா காயின் மட்டும்தான். பார்த்தீங்கனாலே தெரியும், அப்பப்போ போட்டது. பட் ஆனால் அது இவ்வளோ தூரம் வந்து சேர்ந்துருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. வெறும் 5 ரூபாய் காயின்ஸ் மட்டும் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து தனியாக சேர்த்து வச்சுட்டே வந்தது. வாழ்க்கையில் எப்போவுமே வந்து நமக்கு கிடைக்கிற வருமானத்தில் கொஞ்சமாவது வந்து சேமிப்புங்கிறது இருந்தாக்கா அது நமக்கு முன்னாடி இல்லைனாலும் பின்னாடி ஏதோ ஒரு வகையில் யூஸ் ஆகும். சின்னதாக போடுற ஒரு விதை தான் பின்னாடி பெருசாக மரமாக முளைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதால் தான் அது சிறு சேமிப்பாக மாறி பின்னாடி ஒரு பெரிய அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க கவுண்ட் பண்ணி வச்சிட்ருக்காங்க. மேக்ஸிமம் அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கே தெரியல இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு. ஏங்க, டப்பாவை தூக்கி எங்கிட்டு வைங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் லவ் பண்ணும்போது வாங்கி கொடுத்தது ஏங்க. ஆமாம், இது வந்து நான் எங்கள் வீட்டுக்காருக்கு லவ் பண்ணும்போது வாங்கி கொடுத்த உண்டியல் என்னோட ஞாபகமாக. எங்களுக்கு இப்போ மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது. இன்னும் வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. இது திருப்பிடிக்கவும் இல்லை, தூக்கி போடவும் இல்லை. அது இப்போது எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு இப்போது பார்க்கும்போது தான் தெரியுது.
உண்டியல் என்னமோ பெருசாக இருந்தாலும் அதோட பூட்டை பார்த்துக்கோங்க, சின்னது தான். ஸோ இது போல தாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு சின்னதாக சொல்யூஷன் ஒன்று கிடைக்கும். சரி, இப்போ நமக்கு அது முக்கியம் கிடையாது. எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். 5 காசு இல்லைம்மா, 5 ரூபா. 5 ரூபா. ம், சரி. எங்கள் வீட்டுக்கார் வைக்கும் போதே அந்த கோல்டு காயின் மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் தனியாக, அப்புறம் இந்த மாதிரி உள்ள காயின் இதெல்லாமே தனியாக தான் அடுக்குறாங்க. எங்களுக்கே தெரியல இது எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த 5 ரூபாய் காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்படி உங்களுக்கு மட்டும் தனியாக கிடைக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ கடையில் ஏதாவது கொடுத்து ரூபா நோட்டை கொடுத்து ஜாமான் வாங்குறோம் அப்படின்னாக்கா மீதி சில்லறை கொடுப்பாங்க இல்லையா, அந்த சில்லறையில் வந்து 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, இந்த மாதிரி 10 ரூபா இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து பிரித்து நாங்கள் தனியாக போட்டு வச்சுருக்கோம். இதில் 5 ரூபா காயின் மட்டும் நாங்கள் இதில் போட்டு வச்சுருக்கோம். பாக்கி 2 ரூபா 1 ரூபாலாம் வந்து நாங்கள் வேறு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கே பாருங்க, மேலே தெரியுதா? அந்த பாக்ஸில் தான் நாங்கள் அதை வச்சுருக்கோம். முடிஞ்சால் நான் இந்த லைவ்லேயே வந்து நான் இது கூட சேர்த்து 2 ரூபா 1 ரூபா காயின்ஸ் நான் வந்து காட்டுறேன், சரிங்களா? ஜென்மா அப்பாட்ட எண்ணி கொடு, அப்பாட்ட கொடு ஒன்று ஒன்றா. என் பொண்ணும் சேர்ந்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கா. ம் ஆ ஜாலி ஜாலி ஜாலி. ம் ஜாலி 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 ஜாலி. ஏங்க இது ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? ஒரு 10 நிமிஷம்.
ஜன்மா இங்கிட்டு வா, அப்பா டிஸ்டர்ப் பண்ணாத. ஓகே, இது எண்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், இதில் எவ்வளோ வந்திருக்கும் அப்படிங்கிறத. Thank you.